Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு குழம்பாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு குட்டி குட்டி கத்திரிக்காயை நல்ல பஞ்சு மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுட்டு குழம்பு தாளித்து விட்டு அந்த வதக்கின கத்திரிக்காயை உள்ளே சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனா ஆஹா கமகமன்னு வாசனையோட ஒரு அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. இது எங்கள் அத்தையோட ரெசிபி. டக்குன்னு குவிக்காக இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணிடுவாங்க. அவங்க மெத்தட் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ ஈஸியாக டக்குன்னு குவிக்காக ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணணுன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருக்கும் இந்த ரெசிபி. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். பிஞ்சு கத்திரிக்காய், குட்டி குட்டி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அந்த காம்பை முழுசாக கட் பண்ணாமல் இப்படி பாதி கட் பண்ணி விட்டுட்டு கத்திரிக்காயை இப்படி நல்லா இப்படி ஸ்லிட் பண்ணி விட்டுருங்க. உள்ளே ஏதாவது சொத்தை இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கத்திரிக்காயும் கட் பண்ணிவிட்டு இப்படி செக் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் இப்படி குட்டி குட்டியாக இருக்கும்போது எனக்கு கத்திரிக்காய் குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி கழுவி தொடச்சி வச்சிருக்கிற எல்லா கத்திரிக்காயும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருந்தேன். எல்லாமே இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு வதக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய்களை இதில் சேர்த்துருவோம். இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். அதுதான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு. ஸோ நல்ல பொறுமையாக வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் எண்ணெயிலேயே வதங்கி ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட வெந்துடணும். ஸோ அந்தளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே வதங்கி ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட வெந்துடணும். ஸோ அந்தளவுக்கு இது வதக்கிக்கணும். இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இது வதங்கிட்டு இருக்கட்டும். அப்பப்போ இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்குவாங்க. பூண்டோட சைஸு பாருங்கள், சின்னதும் பெருசுமாக இருக்குது. அடுத்தது ஒரு பெரிய தக்காளி, நாட்டு தக்காளி ஒன்று சேர்த்துருங்க. இது கூட புளி சேர்த்துக்குவோம். அழுத்தி பிடிச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, அந்த கொட்டை நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா சேர்த்துருவோம். அடுத்தது மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூட மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அடுத்ததாக சாம்பார் பொடி நல்ல ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருவோம். இது கூடவே காரத்துக்கு இன்னொரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடியும் சேர்த்துருவோம். கூட ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்குவோம், கொரியாண்டர் பவுடர். அடுத்தது தேங்காய் துருவல் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அவ்வளோதான், குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே கத்திரிக்காயும் வதங்கி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட வதங்கியே வெந்துருச்சு கத்திரிக்காய். இப்போ அடுத்தது குழம்பை தாளித்து விட்டுறலாங்க. அதே கடாயில் இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகுளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டு விட்டுட்டு அடுத்ததாக தாளிப்புக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருவோங்க. இது கூட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இதில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும். அது இப்படி எண்ணெயில் போட்டு வறுத்து விடும்போது நம்ம மசாலா சேர்த்து கொதிக்க விட்டு கொஞ்சம் திக்காகி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அழகாக அந்த ரெட் கலர் இருக்கும். அதுக்கு வேண்டிய எண்ணெயிலேயே போட்டு விட்டுட்டோம். அடுத்தது அந்த அரைச்ச மசாலாவை கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு லூஸாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் பண்ண போகிறேன். நான் அளவாக தண்ணி விட்டுருக்கிறேன். அவ்வளோதான், நல்லா எல்லாம் கலரி விட்டுருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இந்த கடாய்க்கு மூடியை போட்டு விட்டுருவோம். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சு வரட்டுங்க. ஏன்னா நம்ம இங்கே அரைச்ச பொருள் எல்லாமே பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கிறோம். ஸோ அதை நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போக்குற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். நல்லா பச்சை வாசனை போய் கமகமன்னு குழம்பு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வதக்கின கத்திரிக்காய் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்ல குழம்பு திக்காயிருக்கு, கமகமன்னு அந்த குழம்பு வாசனை வருது, பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி ரெடியாக வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய்களை கம்ப்ளீட்டாக இந்த குழம்புல சேர்த்துருவோம்.
குழம்புல சேர்த்து விட்டு நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அகைன் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டுட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். நல்ல ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மேலே குழம்பு கொதித்து கொஞ்சம் திக்காகி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு திக்காயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஈஸி சிம்பிள் மெத்தடு. கத்திரிக்காயை வதக்கி விட்டுட்டு டக்குன்னு மசாலா அரைச்சி விட்டு நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ரெசிபி. நல்ல சுட சுட சாதத்தில் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபி இது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.